நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். DAY TO DAY YouTube channel மற்றும் DAY TO DAY Telegram குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் படிச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கு வழங்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மற்றும் அங்கு வாழும் தமிழர்களுக்கு மட்டுமே மற்றும் இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. மேலும் இங்கு வழங்கப்படும் நம்பர்கள் அனைத்தும் கணிப்புகள் மட்டுமே, உறுதியானது எதுவும் இல்லை. லாட்டரி வாங்கும் முன் சில கவனிக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் சொல்லித் தரப்படுகிறது. மேலும் இது நாகாலாந்து மற்றும் கேரளா மாநிலத்திற்கு மட்டும் பொருந்தும். இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு மற்றும் நாகாலாந்து மற்றும் கேரளா மாநிலத்திற்கு மற்றும் அங்கு வாழும் தமிழர்களுக்காக மட்டுமே செயல்படுகிறது. மக்களே, நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன் 7337 இதோட தொடர்ச்சி வீடியோ அடுத்து வரும்னு சொல்லிட்டு. பட் என்னால் யூடியூப்பில் பெரும்பாலும் சரியாக வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா எனக்கு வேலை ப்ரெஷர் அதிகம், எனக்கு வேலை அதிகம் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. அதனால் இந்த வீடியோ ரெடி பண்ணி இதை எடிட் பண்ணி அப்டேட் பண்ணுறது எனக்கு டைம் இல்லை, ஓகேங்களா. அதனால தான் நான் சொல்லிட்டேன், குரூப்புக்கு வாங்க, அங்கே தான் உங்களுக்கு எல்லா விஷயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய டைம் சொல்லிட்டேன். நிறைய மக்கள் வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே சமயம் இப்போ எதுக்கு இந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ஒரு நல்ல அருமையான சிறப்பான மாதம் நம்ம குரூப்புக்கு. இதுக்கு முன்னாடி அப்படி தான் இருந்தது, பட் இது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்குது நமக்கு. என்னென்னா, இப்போ புதுசாக நம்ம வந்து 6 ஷோ follow டியர் மட்டும், கேரளா கிடையாது, டியர் மட்டும் 6 ஷோ ஃபாலோன்னு கொடுத்துட்ருக்கோம். 6 ஷோ follow 2 நம்பர் தாங்க. 6வது ஷோ பாஸ் ஆகிட்டுருக்கு. தொடர்ந்து அந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணது இன்னைய வரலும் பாஸ் ஆகிட்டுருக்கு. என்னையா பொய் சொல்கிறியா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதை நீங்கள் பாருங்கள், நீங்களே பாருங்கள், வந்திருக்கா இல்லையா, பொய் சொல்லியிருக்கேன் நான் நீங்கள் பார்த்தா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நண்பர்கள் இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்தது இது dear and KL 4 show ஃபாலோன்னு சொல்லிட்டு கொடுத்தோம். ஃபாலோன்னு சொல்லிட்டு இது அன்றைக்கி அடிச்சிட்டான். 6776ன்ற நம்பர் கேரளாவில் டபுள் ஷாட்டாக அடித்தான். 667ன்னு ஒரு நம்பர் அடிச்சிருப்பான். அது அன்றைக்கி கொடுத்தது தான் இது. இது டேட் என்னால் மென்ஷன் பண்ண முடியலைங்க, டேட்டு எல்லாம் மேலே இருக்கும். அடுத்து வந்து டியர் 5 ஷோ ஃபாலோன்னு கொடுத்தோம். 7117 அதுவும் பாஸ் ஆச்சு. நீங்கள் சார்ட்டு செக் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அடுத்து 7337 கொடுத்துருந்தோம். அது அன்றைக்கே பாஸ் ஆச்சு. இன்று வர வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருந்தேன், அன்றைக்கி அடிச்சிட்டான். காலைல 11 மணிக்கு சொன்னால் அன்றைக்கி 1 மணி சொல்லி அடிச்சிட்டான். நம்ம அடுத்து வந்து 8228 கொடுத்தோம். இது நான் சொல்கிறது எல்லாமே டியருக்குங்க. ஃபஸ்ட்டு சொன்னதான் கேஎல் டியர். இதுக்கு இதெல்லாம் வந்து 6 ஷோ ஃபாலோன்றது டியர் மட்டும் தான் கொடுத்தோம். 8228 அதையும் அடிச்சிட்டான். அதுக்கு அடுத்து வந்து டியர் 6 ஷோ follow 0990 கொடுத்தோம், அதுவும் அடிச்சிட்டான். இப்போ நேற்று அடித்தா நான் அந்த 0990 அதுக்கு முன்னாடி கொடுத்தது இது, ஓகேங்களா.
திரும்பவும் 73 37 கொடுத்துருந்தோம், திரும்பவும் பாஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்து 6 ஷோ ஃபாலோன்னு போட்டோம், திரும்பவும் பாஸ். அதற்கடுத்து 89 98 கொடுத்துருந்தோம், 6 ஷோ follow, அதுவும் பாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அதற்கடுத்து 43 34 6 ஷோ கொடுத்தோம், அதுவும் 5வது ஷோ 4வது ஷோலேயே பாஸ் ஆகிடுச்சு. அதற்கடுத்து 2 டேஸ் follow, அதான் 6 ஷோ follow 89 98 41 34 கொடுத்து அது ரெண்டும் சேர்ந்து ஒரே ஷோவில் அடித்தான், டபுள் ஹிட் ஆச்சு அன்றைக்கி. ஓகேங்களா? அதுக்கடுத்து என்ன ஆச்சுன்னா அன்றைக்கி 16 61 கொடுத்தோம், அடுத்து 6 ஷோ follow. But என்ன ஆச்சுன்னா இன்றைக்கி நான் வெளியே போயிட்டு வந்தால் லேட் ஆகிடுச்சு, நான் கொடுக்கவே லேட் ஆகிடுச்சு. அது காலையிலே கொடுத்துருக்கணும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போயிட்டு வந்தேன், 56 டைம் ஆகிடுச்சு, 12:56. கொடுத்து முடிச்சு 4 நிமிஷம் அடிச்சிட்டான். கரெக்டாக 1 மணி ஷோலேயே டபுள் ஹிட்டாக அடித்தான் அன்றைக்கி, 616ன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து நேற்று கொடுத்ததுங்க, நேற்று முந்தின நாள் கொடுத்தது. இன்றைக்கி காலைல 1 மணி ஷோவில் 51 15 follow இன்றே கடைசி அப்படின்றது பாருங்கள். இன்றும் இதே இது தான் போட்டிருந்தேன், அது காலையில் அடிச்சிட்டான். அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம மோகன் பிரதரும் கொடுத்துருந்தார் 45 54 51 15 அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஹிட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இது வந்து இப்போது 2:30 மணிக்கு கேஎல் கொடுத்தது. ஆல் போர்டு 6 1 கொடுத்துருந்தேன், 71 17 76 67 81 18ன்னு கொடுத்துருந்தேன். டபுள் பாஸ் ஆகிடுச்சுங்க. ஓகேங்களா? ஃப்ரீ குரூப்லேயும் கொடுத்தேன், அதுவும் பாருங்கள். இல்லை ஃப்ரீ குரூப் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கலை. ஓகேங்களா? ஓகேங்க, வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சொல்ல வரலாம், சிம்பிளுங்க. டியர் 6 ஷோ ஃபாலோன்ட்டு 2 நம்பர் கொடுக்குறோம். தொடர்ந்து 2 நாளில் பாஸ் ஆகிட்டுருக்கு. மக்கள் எல்லாம் அருமையான வின்னிங் வாங்கிட்டு இருக்காங்க. இது போல் நீங்களும் பயன்படுத்தி நீங்களும் வின்னிங் வாங்க, அதுதான் என்னோடய விஷயம். நீங்கள் சில பேர் கேட்கலாம், வின்னிங் நம்பர் தான் உனக்கே தெரியுமே, நீயே போட்டு வாங்கிக்கலாமே அப்படின்னு சில பேர் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்லேயோ இல்லை மனசுலேயோ நினைப்பீங்க. வாங்க வேண்டியதை நான் வாங்கிடுவேங்க, உங்களுக்கும் சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்கிக்கங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதாங்க. ஓகேவா? விருப்பம் இருக்கவங்க குரூப்புக்கு வந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இல்லாதவங்க வேடிக்கை மட்டும் பாருங்கள். ஓகேவா? இதை தவிர்த்து இப்போ அடுத்த 6 ஷோ follow கொடுத்தாச்சுங்க. ஆனால் பெய்டு குரூப்லாம் கொடுத்துருக்கேன். நான் இப்போ இந்த குரூப்பு இப்போது வீடியோவில் லிங்க் கொடுக்குறேங்க. ஃப்ரீ குரூப் லிங்க் தான் கொடுப்பேன். ஆனால் அந்த குரூப்பில் நான் கெஸ்ஸிங் எதுவும் தரமாட்டேங்க. கேரளாவுக்கு ஒரு follow, டியருக்கு ஒரு follow மட்டும் தான் கொடுப்பேன் ஃப்ரீ குரூப்பில். பெய்டு குரூப்பில் அந்த நம்பர் வரும். ஓகேங்களா? பெய்டு குரூப் எவ்வளோ பேமெண்ட்னா 500 ரூவா ஒரு மாதத்துக்கு. ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி ஜாயின் பண்ணாலும் இந்த மாதம் 31ஆந்தேதி நைட் 8 மணி வரை தான் இருக்க முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த மாதம் 1ஆந்தேதி நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். விருப்பம் இருக்கவங்க வாங்க, விருப்பம் இல்லாதவங்க உங்களுக்கு தெரிஞ்ச கெஸ்ஸிங் வச்சு ப்ளே பண்ணி அனைவரும் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.